Welcome back to KAIPPULLA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வத்த குழம்பு. அதுவும் அருவி ஃபுட்ஸோட இன்ஸ்டன்ட் மிக்ஸை வச்சு எப்படி வத்த குழம்பு வைக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலருக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அருவி ஃபுட்ஸோட வத்த குழம்பு மிக்ஸில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நார்மலாக தான் எடுத்திருக்கேன், ஸ்கூப்பாக எடுக்கலை. இதுதான் அருவி ஃபுட்ஸோட வத்த குழம்பு மிக்ஸ். இது ஸ்டிக்கரை ஒட்டாத வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்க பாக்கெட்டு. இப்போ 2 டீஸ்பூன் அளவு, நீங்கள் எண்ணெய் தாராளமாக சேர்க்குறதுனா 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகவும் இந்த மிக்ஸை போட்டு லேசாக கிளறி விட்டுருங்க. அடுத்ததாக 200 ml மிக்ஸை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது 200 ml water இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் ஒரு பபுள் வர அளவுக்கு, ஒரு கொதி லேசாக வர அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நடுவில் கொதி லேசாக வர ஆரம்பிக்கவும் மீடியம் ஃபயரில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும். மீடியம் ஃபயரில் வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதி வர வச்சு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு 5 நிமிஷம் ஆக போகுது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி ரெடி ஆகும்போது உங்களுக்கு குழம்பு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இப்படி தான் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா திக்காயிரும். இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு வத்த குழம்பு சாதமாக கூட பிசைஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட இது ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.